Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம july 24 புதன்கிழமை ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி வருகின்றது. விநாயகருக்கு இந்த திரியில் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொன்னால் வாழ்வில் அசுர வளர்ச்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே விநாயகரை நாம் வழிபடும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தடங்கல்கள் அனைத்தையும் சுக்குநூறாக தகர்த்து விடுவார் விநாயகர். அதில் இந்த சங்கடஹர சதுர்த்தி இந்த மாதிரியான விசேஷ நாளில், விநாயகருக்கு உகந்த நாளில் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு திரி, விசேஷமான திரியில் நீங்கள் விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தையும் நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்குவார் விநாயகர். அது மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பாராத அந்த அசுர வளர்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அது என்ன மந்திரம், என்ன திரி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகரை வழிபடுவதற்கு சிறந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி இந்த மாதம் july 24ஆம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அப்படின்றது மிக மிக விசேஷம். அன்னைக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விதமான நற்பலன்களையும் விநாயகர் உங்களுக்கு கொடுப்பார். இப்போ இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலையும் செய்யலாம், அல்லது விநாயகர் கோவிலுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தியில் அந்த கலந்துக்கிட்டு பூஜையில் நீங்கள் அங்கே போய் கூட அந்த தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதுக்கு தேவையான அந்த திரி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த விசேஷமான திரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு திரி. பொதுவாகவே இந்த வெள்ளெருக்கஞ்செடி, இந்த வெள்ளெருக்கம் பூ, இந்த வெள்ளெருக்கம் இலை விநாயகர் வழிபாடுக்கு மிக மிக உகந்ததாக சொல்லப்படுகின்றது. நம்ம வீட்டில் ஒரே ஒரு வெள்ளெருக்கு விநாயகரை வாங்கி நீங்கள் தொடர்ந்து பூஜை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திற்கு அவ்வளவு ஒரு விசேஷ நன்மையை கண்டிப்பாக கொடுப்பார் வெள்ளெருக்கு விநாயகர். அந்த ஏவல், பில்லி, சூனியம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் ஒடுக்குவதற்கு இந்த வெள்ளெருக்கு விநாயகர் நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்பார். அதனால் முடிஞ்சால் ஒரிஜினலான்னு பார்த்து நீங்கள் ஒரு வெள்ளருக்கு விநாயகரை உங்கள் வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டு பாருங்கள். இப்போ நம்ம சொல்லக்கூடியது இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகர், நம்ம வீட்டில் எப்படியும் விநாயகர் சிலை சின்னதாகவோ பெரிதாகவோ வச்சுருப்போம். அப்படி இல்லைன்னா விநாயகர் படம் கண்டிப்பாக இருக்கும். அந்த படத்தை நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூக்கள் அல்லது அருகம்புல் இந்த மாதிரி எது கிடைச்சாலும் அதை நீங்கள் போடுங்க. வெள்ளருக்கம் பூ கிடச்சிச்சின்னா ரொம்பவே விசேஷம். அதில் கூட மாலையாக கட்டி போடலாம். அதுக்கப்புறமா இந்த வெள்ளருக்கம் திரி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த திரியை கேட்டு நீங்கள் வாங்கி ஒரு அகல் விளக்கில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதும். இந்த வெள்ளருக்கு திரியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபமாக ஏற்றுங்க. இதை நம்ம வீட்டில் பூஜை அறையிலையும் ஏற்றலாம். இல்லை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கும் ஏற்றலாம். அல்லது வீட்டில் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் கோவில்லையும் போய் விநாயகருக்கு இந்த வெள்ளருக்கம் திரியில் நீங்கள் விளக்கு ஏற்றி வரலாம்.
இந்த வெள்ளெருக்கம் திரியை நீங்கள் நிறையா வாங்கி வச்சுக்கிட்டு விநாயகர் கோவிலுக்கு போய் அங்கு இந்த திரியில் எப்பொழுதுமே வாடிக்கையாக இந்த திரியை போட்டு விளக்கேற்றுவாங்க. அதே போல் வீட்டில் இந்த மாதிரி சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி நாளன்று நீங்கள் வீட்டிலேயே இந்த வெள்ளெருக்கம் திரியை வச்சு விநாயகருக்கு தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்களே எதிர்பாராத ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்களே கண்கூட காண முடியும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பிஸ்னஸ் அந்த மாதிரி அல்லது வேலை விஷயத்துலையும் சரி, நிச்சயமாக உங்கள் குடும்பம் வந்து ஒரு அசுர வளர்ச்சியை வந்து எட்டும். இப்போ நம்ம இந்த திரி போட்டு நீங்கள் விளக்கு ஏற்றி விட்டு சொல்லக்கூடிய அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த கணபதி மகா மந்திரம்: ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரதா சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. இதுதான் வந்து அந்த கணபதியின் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தியில் இந்த வெள்ளருக்கு திரி போட்டுட்டு இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை, 7 முறை, 5 முறை இந்த மாதிரி உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீவினைகளும் நீங்கும், தீய சக்திகள் வந்து நீங்கும். அது மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி வந்து அடையும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகள், அது சுபகாரிய தடைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பணத்தடைகள், வருமான தடைகள், இந்த மாதிரி எந்த விதமான தடைகள் இருந்தாலும் சரி, அத்தனை தடைகளையும் தகர்த்து விநாயகர் வந்து உங்களை உச்சியில் உட்கார வைப்பார். கண்டிப்பாக இந்த வெள்ளருக்கு திரிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் வந்து இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் உச்சரிக்கக்கூடிய இந்த vinayagar manthiram நிச்சயமாக ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். அற்புதமான இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் இந்த மாதம் மட்டும் கிடையாது, வரக்கூடிய அனைத்து மாதங்களையுமே சங்கடகர சதுர்த்தியில் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக விநாயக பெருமான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் அமர வைப்பார், அசுர வளர்ச்சியை கொடுப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.